மங்கள தீப வாராகிய பிரசோதயாத். என்னோட வீட்டில் மன நிம்மதி இல்லை, மன உளைச்சலாக இருக்குது, எனக்கு நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் அதிக செலவாயிட்டே இருக்குது, கையில் தங்கவே மாட்டேங்குது, எனக்கு சரியானபடி தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு நபருக்கு ஒரு சின்ன தாந்திரிக ஒரு பரிகாரம். அது என்ன தாந்திரிகன்னா, ஒரு மண் அகல் விளக்கு, அதாவது மண் அகல் விளக்கு கடையில் வாங்கிட்டு வாங்க. அந்த அகல் விளக்கை பன்னீரில் சுத்தமாக கழுவி வெயிலில் காய வச்சிருங்க. வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் ஒரு கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை எடுத்து அந்த அகல் விளக்கில் வைத்து அதன் மீது பச்சை கற்பூரம், அதன் மீது பச்சை கற்பூரம் எடுத்து ஏற்றி வீடு முழுவதுமே வந்து அந்த பச்சை கற்பூரம் தீபங்கள் எல்லாத்தையும் அந்த தீபத்தை வந்து சூடத்தில் பொருதி வீடு முழுக்க எல்லாத்தையும் சுற்றி எடுத்ததுக்கப்புறம் வீட்டில் உள்ள அனைத்து நபர்களும், அதாவது வந்து சின்ன குழந்தையா இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், வயசானவங்களா, எல்லாருமே வந்து அந்த தீபம் வந்து எல்லாருமே பார்க்கணும். நடு வீட்டில் வச்சு அந்த தீபத்தை வந்து எல்லாருமே ஒரு நிமிடமாவது பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் அந்த தீபத்தை எடுத்து கொண்டு போய் வெளியில அதாவது வீட்டு வாசலுக்கு வெளியில வச்சிடலாம். வீட்டு வாசல்னா வீட்டு வாசல்ல வந்து வெளியில கொண்டு போய் அந்த இலையோடைய கற்பூரம் அந்த அகல் விளக்கோடய வெளியில கொண்டு போய் வச்சிடலாம். வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, அதை என்ன நாள்ல செய்யணும்னா செவ்வாய் வெள்ளி பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை பண்ணலாம். இந்த பரிகாரம் செய்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக வந்து விநாயகரோட வழிபாடு இருக்கணும். இன்னும் மீறி வந்து வராகியோட வழிபாடு இருக்கணும். வராகியோட வழிபாடு இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக வந்து காலபைரவரோட வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். இது மூணு வழிபாடுமே அந்த இடத்துல இருந்தாலுமே சிம்பிளாக ஒரு அம்மா வராகியோட படம் இருந்தாலே இது போதும். இந்த பரிகாரம் வந்து இந்த 3 நாள் தொடர்ந்து பண்ணலாம். செவ்வாய் வெள்ளி சனி இது 3 நாளுமே பண்ணலாம். இது எதை வந்து ஒரு விஷயத்தை வந்து கட்டுப்படுத்துன்னா கண்டிஸ்டிகளை வந்து கட்டுப்படுத்தும். அதாவது வந்து காற்று கருப்பு, நம்ம எங்கேயாவது வெளியிலேருந்து போயிட்டு வருவோம், அந்த காற்று கருப்புகளை வந்து கட்டுப்படுத்தும். இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர். இதை ஒரு நாளில் பண்ணலை, இல்லை வந்து எனக்கு வந்து இந்த செவ்வாய் வெள்ளி இந்த நாட்களில் சனிக்கிழமை இதெல்லாம் பண்ண முடியல, நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நல்லா பஞ்சமி திதியில் பண்ணலாம், இல்லைன்னா அஷ்டமி நாட்களில் பண்ணலாம். இது அவ்வளோ ஒரு பலி.